ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குருவி உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த குருவி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த சைக்கிளில் ஹெல்மெட் நான் வந்து இந்த மேலே வச்சுருந்தேன். இந்த ஹெல்மெட் வந்து இப்படி வச்சுருந்தேன். அது என்ன நினச்சிருச்சு, ஒரு வீடு மாதிரி நினச்சிட்டு இங்கே பாருங்கள் எத்தனை இதை கொண்டாந்து போட்டிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள். சே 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 சோ, நான் ஹெல்மெட் வேறு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, என்னென்னமோ தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு இருக்கு.
கூடு கட்டுற மாதிரி
நான் ஹெல்மெட் தூக்கி வச்சோன்னா கோவிச்சுட்டு அங்கே பறந்துருச்சுங்க பாருங்க.
அங்க போய் உட்காந்துட்டு இருக்குது.
தெரியுதுங்களா அந்த குருவி? அச்சோ, செல்லமே தங்கமே. நான் இங்கே ஒரு அட்டைப்பெட்டி கட்டி விட்டேன், இதுக்குள்ள ஒரு குருவி கூடு வச்சிருச்சு. சிட்டுக்குருவி வந்துருச்சு.
சிட்டுக்குருவி வந்துட்டு போயிட்டு இருக்குது அதுல.
ஆமாம்.
அதுக்கு நான் காலையில அப்பதான் பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்கு அந்த வீல் கிட்ட கொண்டாந்து வச்சுட்டு இருக்குதுன்னு நினைச்சேன் அந்த டயர்ல. அப்புறம் பார்த்தா இப்ப நீங்க எடுக்குங்காட்டி தெரியுது ஹெல்மெட் குள்ள வச்சுட்டு இருக்குதுன்னு.
ஆ, அடாடாடாடாடாடாடா, அட தங்கமே, அதுக்குள்ளே வைக்க போச்சு தெரியலையே, கோவிச்சுட்டு போயிருச்சா?
தெரியாம போச்சு. போச்சுட்டு போயிடுச்சு போங்க.
நான் இந்த மதில் மேலே தான் உட்காந்து பார்த்துச்சு. இப்போ இங்கே பாருங்க, சைக்கிளே கொட்டி வச்சிருக்கு பாருங்க. இதை என்னது இது, என்னன்னே தெரில பூரா. இங்கே பாருங்க, குப்பையை கொண்டாந்து கொண்டாந்து போட்டு அந்த மூட ஊட்ட கலைச்ச மாதிரி ஆகி போச்சு எனக்கு.
ஆ ஆ.
ஐயோ, எனக்கே கஷ்டமாக இருக்குது காயத்ரி.
எடுத்துட்டு போட்டீங்க தெரியாம.
குட்டித்தங்க பாருங்க தூங்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
தெரியாமல் எடுத்து போட்டேன். நீ அது வந்துச்சுன்னா வேறு ஏதாவது செட் பண்ணி கூட வச்சிடலாம் கம்முன்னு பேசாமல்.
ஆமா, அதுக்கு அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வச்சு விட்டுறலாம் கூட.
அடாடாடாடா, அங்கே கூட 2 பாக்ஸ் கட்டி விட்டோம்னா வந்து குருவி.
அது எப்படி மனுஷங்களாட்டமே நின்னு பாத்துட்டு இருக்குது பாத்தீங்களா?
ஆமாம்,
அங்க போய் மதில் மேல உட்காந்துட்டு அங்க போய் பாக்குது.
எனக்கே இப்போ ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வேறு கட்டி விட்டு இதில் கூட பாருங்க புல் வச்சிருக்கு பாருங்க, உள்ளே கூடு வச்சிருச்சு. ஓ, ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு.
ஆமா, அதுக்கு தான் சொல்லுங்க.
ம்.